கவிதைக்கு குரல் கொடுப்பவர் திருக்குறள் தொண்டர் திருமதி சிவகாமி சண்முகசுந்தரம் அவர்கள் சென்னையிலிருந்து. வாருங்களம்மா.
அன்னை தமிழுக்கு முதல் வணக்கம். சங்கத்தமிழ் இலக்கிய பூங்காவிலிருந்து ஜெர்மன் தமிழருவி வானொலி நேயர்கள் அனைவருக்கும் சிவகாமி சண்முக சுந்தரத்தின் தமிழ் வணக்கம். நைனை விஜயனையா வணக்கம்.
வணக்கம். வணக்கம் அம்மா.
சசிகலா அம்மா வணக்கம்.
வணக்கம் சிவகாமி.
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கிறோம். நீங்கள்?
நானும் நல்லா இருக்கேங்க ஐயா.
நன்றி நன்றி
நன்றி. இன்றைய தலைப்பு அழிவதும் அழியாததும்.
நீங்கள்?
இன்றைக்கு நான் சங்கத்தமிழ் இலக்கிய பூங்காவின் ஒருங்கிணைப்பாளர் நீலகண்ட தமிழன் ஐயா அவர்கள் எழுதிய கவிதையை உங்கள் முன் வாசிக்கவிருக்கின்றேன். அழியாத பாட்டு என்றால் பாவேந்தன் பாட்டு, அழிந்துவிடும் சாதி மதம் என்று உணர்த்தி காட்டு. அழியாத பாட்டு என்றால் பாவேந்தன் பாட்டு, அழிந்துவிடும் சாதி மதம் என்று உணர்த்தி காட்டு. வழிகூறும் வள்ளுவத்தை அறிவோடு கேட்டு வாழ்வினிலே புது வழியை நீ உயர்த்தி போற்று. வழிகூறும் வள்ளுவத்தை அறிவோடு கேட்டு வாழ்வினிலே புது வழியை நீ உயர்த்தி போற்று. ஏழ்மையினில் வாழ்வோர்க்கு இன்னல் அதை நீக்கு, இதுதானே பாவேந்தர் கவிதைகளின் நோக்கு. ஏழ்மையினில் வாழ்வோர்க்கு இன்னலதை நீக்கு, இதுதானே பாவேந்தர் கவிதைகளின் நோக்கு. வாழ்க்கையிலே பகுத்தறிவு கொண்டதொரு போக்கு, வடவர்கள் ஆதிக்கம் நீ அதனை நீக்கு. பெண் கல்வி பெற்றாலே குடும்பத்தில் மாற்றம், பிறகு என்ன சமுதாயம் பெற்றிடுமே ஏற்றம். பெண் கல்வி பெற்றாலே குடும்பத்தில் மாற்றம், பிறகு என்ன சமுதாயம் பெற்றிடுமே ஏற்றம். மண்ணுக்கு தீங்கிழைத்தால் கொண்டிடுவோம் சீற்றம், வள்ளுவமே மண்ணுயர்க்கு வழிகாட்டும் தேற்றம். மண்ணுக்கு தீங்கிழைத்தால் கொண்டிடுவோம் சீற்றம், வள்ளுவமே மண்ணுயிர்க்கு வழிகாட்டும் தேற்றம். அழிவதுவும் அழியாமல் நிலைப்பதுவும் ஒன்று, அறமென்று சொல்வார்கள் இருதன்மை உண்டு. அழிவதுவும் அழியாமல் நிலைப்பதுவும் ஒன்று, அறமென்று சொல்வார்கள் இருதன்மை உண்டு. பழிகாரர் அறமழிப்பார் பாவங்கள் சேர்ப்பார், பாவேந்தர் குறள்வேந்தர் அறவழியை நீ பார். பாவேந்தர் குறள்வேந்தர் அறவழியை நீ பார். வாய்ப்பளித்த ஜெர்மன் தமிழருவி வானொலிக்கும் சங்கத்தமிழ் இலக்கிய பூங்காவின் ஒருங்கிணைப்பாளர் நீலகண்ட தமிழன் ஐயா அவர்களுக்கும் நன்றி கூறி விடைபெறுபவர் உங்கள் அன்பு சகோதரி சிவகாமி சண்முகசுந்தரம், சென்னை.
ஆமாம், சங்கத்தமிழ் இலக்கிய பூங்கா நிறுவனர் திரு நீலகண்ட தமிழன் ஐயா அவர்களுடைய கவிதை அது.
அழகாக வாசித்திருந்தார் சிவகாமி, நன்றி. அழியாதது பாவேந்தர் பாட்டு என்று குறிப்பிட்டு வள்ளுவத்தை நீ போற்று, ஏழ்மையினை நீக்க பாடுபடு, பகுத்தறிவு, பெண்கல்வி, சமுதாய முன்னேற்றம், மண்ணை தொட்டால் போராட்டம் என்றெல்லாம் இந்த கவிதையிலே குறிப்பிட்டு அழிவதும் அழியாததும் பற்றி அந்த கவிதையை தந்திருந்தார் நீலகண்ட தமிழன் ஐயா. நன்றி. மீண்டும் மீண்டும் இணைந்து சிறப்பியுங்கள் ஐயா. நன்றி, வணக்கம்.